அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பகமூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை என்று பொற்பதம் பணிந்து பாரீர் பொய்யில்லை கண்ட உண்மை விநாயகா சரணம் சரணம். தேனம்பாக்கத்தில் வினை தீர்க்கும் விநாயகராய், ஓரிகையில் ஓங்காரமாய், ஸ்ரீமடத்தில் வருகின்றவர்களையெல்லாம் வாரி அணைக்கும் வள்ளலாய், இளையாத்தங்குடியில் இன்பமாய், பிள்ளையார்பட்டியில் கற்பகத்தருவாய் இருக்கும் பெரியவருடைய சொல்படி எல்லாருடைய வினைகளையும் தீர்க்க விநாயகருடைய திருப்பாதத்தை சிக்கன பற்றி இன்றைய காஞ்சி மகான் தொடருக்குள் உங்களை அன்போடு அழைத்துச் செல்கின்றேன். ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் நேயர்களே, இன்றைக்கு குழந்தைகள் முதல் பெரியவர் வரை எங்கு நம்மை பார்த்தாலும் அடுத்து காஞ்சி மகானில் என்ன வரும், என்ன கதைகள் சொல்லப் போகின்றீர்கள், பெரியவாளுடைய சரித்திர சாதனைகள் என்ன என்று கேட்கக்கூடிய வகையில் இன்றைக்கு இளைய தலைமுறை கூட இதை விரும்பி பார்க்கக்கூடிய ஒரு நிலைக்கு வந்திருக்கிறோம் என்று சொன்னால் அது பெரியவா எங்களுக்கு செய்த அனுகிரகம், பெரியவாவுடைய ஆசிர்வாதங்கள். அதை ரசித்து கேட்டு பலருக்கு பரப்பக்கூடிய அத்தனை நேயர்களுக்கும் அனந்த கோடி நமஸ்காரங்கள். நாள்தோறும் ஒவ்வொரு நாளும் அன்று இரவு யூடியூப்ல போய் நீங்க ஸ்ரீ சங்கரா டிவி காஞ்சி மகான்னு போட்டீங்கன்னா அன்னன்ன எபிசோடு ஓவர்சீஸ்ல இருக்க எல்லாருக்கும் வருது. இப்போ நிறைய பேர் கேட்குறாங்க, சார் காஞ்சி மகான் பற்றி எங்கள்கிட்ட ஏதாவது சொல்ல முடியுமா, கோவில்களில் உபன்யாசங்கள், சில வீடுகள் அந்த மாதிரின்னு. நான் உங்கள் எல்லாருக்குமே பணிந்து கேட்டுக்கொள்வது, வாய்ப்புகள் வரும்போது நம்ம சந்திக்கலாம். தொடர்ந்து இதை கேளுங்க, இதை பாருங்க, இதை நிறைய பேருக்கு நீங்க பரப்புங்க. இன்னைக்கு நம்ம கடல் நீரே குடிநீராய் கடவுள் படைத்திருந்தால் அடிநீரை தேடி எந்த அரசாங்கம் செலவு செய்யும்னு கண்ணதாசன் எழுதுவார். எப்படி? கடல் நீரே குடிநீராய் கடவுள் படைத்திருந்தால் அடிநீரை தேடி எங்க அரசாங்கம் செலவு செய்யும்? உப்பு தண்ணியை நல்ல தண்ணியா மாற்ற முடியுமா? மாற்ற முடியுங்கிறார் பெரியவா. இப்ப நாடே தண்ணியில தான் இருக்கு, உங்களுக்கு தெரியும். ஒரு இடத்துல மழை எடுத்தா இன்னொரு இடத்துல தண்ணி மழை, நான் சொல்றது. இன்னொரு இடத்துல முடிஞ்சா இன்னொரு இடத்துல தண்ணியில தத்தளிக்கிறோம். இன்னும் ஒரு 3-4 மாசம் கழிச்சு பார்த்தா வறண்ட பூமியா மாதிரி தண்ணீருக்கு தத்தளிப்போம். ஒண்ணு தண்ணீரில தத்தளிக்கிறோம், இன்னொன்னு தண்ணீர் கிடைக்காம தத்தளிக்கிறோம். ஐயோ கிடைக்கலையே கிடைக்கலையே கிடைக்கலையேங்கிறோம். எதையும் நம்ம சரியா பயன்படுத்துறது இல்லை. இந்த குளம், குட்டை, ஏறு, ஆறு இதெல்லாம் சரி பண்ணி சுத்தப்படுத்தி அது கடல்ல கலக்கிறதுக்கு முன்னாடி அதை மழை நீரை குடிநீரா மாத்துறதுக்குரிய வாங்க ஒவ்வொரு மனிதனும் இயல்புலைய பெறணும். இதை சமூக அக்கறையோட காஞ்சி மகான்ல சொல்றேன். இப்ப நான் காஞ்சி மகான் செய்திக்குள்ள வரேன். ஓ, இப்ப நிறைய பேர் ஓ இது ஓன் செய்தியா, பெரியவா வழியில நின்று சொல்றேன். உப்பு நீரை நல்ல நீரா மாத்திட்டார். என்னங்க இது? அகத்திக்கீரை கொடுக்க சொன்னார், ஒரு நாள் சொன்னீங்க கேட்டேன், வீணை வாசிச்சார். உப்பு நீரை நல்ல நீரா எப்படி மாத்த முடியும்? மாத்திருக்கார். நேர பெரியவா முகாம், ஆந்திரா, ஒரு சின்ன கிராமம், தண்ணி தட்டுப்பாடு உள்ள கிராமம். வறட்சின்னா அப்படி வறட்சி. ஆனா பெரியவாளுக்கு பொதுவாலே ரொம்ப ஜலப்பிரியர். அவர் குளம், குட்டை, ஆறு, ஏரி, கிணறு எங்க பார்த்தாலும் நின்றுவார். சில சமயம் ஒரு நாளைக்கு 6-7 முறை தண்ணிய ஸ்நானம் பண்ணிக்க கூடியவர். ஏன்னா ஜலத்தின் மீது ரொம்ப பிரியம். ஒரே ஒரு அந்த ஆந்திரா முகாம்ல இருந்த சின்ன கிராமத்துல ஒரு குட்டையில இருக்க கொஞ்சம் கொலகொலப்பான தண்ணீர் தான் அந்த ஊருக்கே அந்த தண்ணி தான் படி அளக்கிறது. அந்த குட்டையில தண்ணி இல்லைன்னா ஊரே மரண ஓலம் தான் வச்சுக்கோங்க. அப்பேற்பட்ட இடம். பெரியவாள்கிட்ட எல்லாம் சொல்றா, இந்த குட்டையில தான் ஊருக்கே தண்ணி கொடுக்குறா எல்லாம். பெரியவா மறுநாள் காத்தால எந்திருந்தா நித்திய அனுஷ்டானங்களை அந்த குட்டையில தான் போய் எல்லாவற்றையும் பண்ணிட்டு தியானம் பண்ணி எல்லாம் முடிச்சார். பூஜையெல்லாம் முடிச்சார். சுட்டரிக்கக்கூடிய வெயில், பல கிலோமீட்டர் நடந்தார், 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 நடந்தார். மறுநாள் பக்கத்து கிராமத்துக்கு போய் பூஜை புனஸ்காரங்களை தொடங்க ஆரம்பிச்சிட்டார். ஒரு 2 நாள் கழிச்சு பெரியா சந்திரமௌலீஸ்வரர் பூஜை பண்ணிட்டு இருக்கா. ஒரு 3 மாட்டு வண்டி நிறையா அரிசி, பருப்பு, காய்கறி என்னென்னமோ இந்த 3 வண்டியிலையும் வந்து இறங்குறது. அப்பெல்லாம் மடம் கொஞ்சம் சிரமமான காலங்கள், பிக்ஷைக்கே ரொம்ப கஷ்டம். நிறையா இந்த பக்தர்கள் மனமும் வந்து உதவினாதான். அவனும் எதை பத்தியும் பெரியவா கவலைப்பட மாட்டா, ஏதோ பகவான் படியளப்பாங்கிற நம்பிக்கை பெரியவாளுக்கு உண்டு. நடந்த varalaru செய்தி. பெரியவா கண்ணு முன்னாடி ஒரு 3 வண்டி நிறையா வந்து சாமா இறங்குறது. பக்கத்துல இருக்க ஒருத்தர் சிரிச்சுட்டே சொன்னாராம், யாரோ தப்பி தவறி எங்கேயோ இறக்க வேண்டியதை இங்கே இறக்கின்னு இருக்காளேன்னு. பெரியவா அப்படி உள்ள இருந்து இந்த காட்சிகளை பார்த்துட்டு ஒரு சின்ன புன்முறுவல், ஒரு சின்ன புன்முறுவல், ஒரு குழந்தை சிரிப்பு மாதிரி. இந்த மடத்தை சேர்ந்தவாள்லாம் பரிதவித்து போய், என்ன என்ன அரிசி மூட்டை பருப்பு இதெல்லாம் இங்கே இருக்கிற காய்கறிலாம் என்ன சமாச்சாரம், என்ன சமாச்சாரம்? நேத்திக்கு ஒரு சாமி 2 நாளைக்கு முன்னாடி ஒரு கிராமத்துல வந்து ஒரு நாள் தங்கி இருந்து காலைல குட்டையில கூட குளிச்சு அனுஷ்டானங்கள்லாம் முடிச்சு வந்தாரே, அந்த சுவாமி தங்கியிருக்க இடம் தானே? ஆமா.
நாங்கெல்லாம் பெத்தச்ச தேவுடு கிராமத்துலேருந்து வரோம். பெரியவா தங்கியிருந்த கிராமத்துக்கு பேரு ஆந்திரால பெத்தச்ச தேவுடு கிராமம். இப்போ என்ன அதுக்கு அப்படின்னா, பின்ன என்னன்றி கொண்டாருக்கும் உய்வுண்டா உய்வில்லை செய் நன்றி கொண்ட மகருக்கு. இந்த திருக்குறள் அதுல இல்லை, நான் சொல்றேன். நன்றியை மறக்கலாமா? பெரியவாளுக்கு நன்றி காணிக்கை செய்ய வந்திருக்கோம். ஒண்ணுமே புரியல. நாங்க ஆந்திராலேருந்து வரோம், நீங்க எல்லாம் tamilnadu டை சேர்ந்தவா. உங்க ஊர்ல விவசாயி ஒரு பொருள் விளைஞ்சா என்ன பண்ணுவா? முதல்ல சுவாமிக்கு படைப்பா. அந்த மாதிரி எங்க விளைச்சலுக்கு வாழ்க்கைக்கு எல்லாமே ஒன்னே ஒண்ணு, அந்த கொட்டை தண்ணி தான். அந்த குட்டை தண்ணி வாயில வைக்க முடியாது, ஒரே உப்பு கரிக்கும். எப்ப இவர் அந்த தண்ணியை எடுத்து ஜலக்கிரீடை பண்ணி நித்திய அனுஷ்டானங்கள் பண்ணிட்டு வந்தாரோ, 2 நாளா கல்கண்டு மாதிரி தித்திக்கிறது. நாங்க கூட 24 மணி நேரம் வெயிட் பண்ணணும், இன்னொருத்தர் 48 மணி நேரம்னார். இல்லை, இது இந்த இறைவனால நடந்தது, அவருக்கு நம்ம நன்றி காணிக்கை செய்யணும்னு சொல்லி அரிசி பருப்பு மூட்டை காய் கனி எல்லாத்தையும் எடுத்துட்டு அவர் இங்க பக்கத்துல இருக்கிறதா தெரிஞ்சார், கொண்டு வந்து இறக்கணும்னார். ஆடிட்டாங்க எல்லாரும். இப்ப அடுத்த செய்தி தான் பெரியவா எப்பேற்பட்டவ கருணாமூர்த்தின்னு நீங்க தெரிஞ்சுக்க போற. மேலாளரை கூப்பிட்டாராம், எல்லாம் இருக்கட்டும், ஒரு 200 பேருக்கு சாப்பாடு ரெடி பண்ணிடுவோன்ட்டு உள்ள போனாராம். அங்க உள்ளதே முதல்ல 30 பேர் தான். வந்தவா ஒரு 10 பேர் 3 வண்டியில சாமான் கொண்டு வந்து, எதுக்கு 200 பேருக்கு சாப்பாடு ஒன்றும்? இந்த மேலாளர் மனசுக்குள்ள நினைச்சாரா, அடுத்த 10 நாளைக்கு என்ன பண்றதுன்னு நம்ம நினைச்சுன்னு இருக்கோம். திடீர்னு பகவான் சங்கல்பம் இப்படி கொண்டு வந்து பெரியவாளுக்கு நன்றி சொல்றார். திடீர்னு 200 பேருக்கு நல்ல சமையல் பண்ணிட்டு உள்ள போயிட்டாரே. அடுத்த 15வது நிமிஷத்துல என் அன்புக்குரியவர்களே, 4 பேருந்தில் வடநாட்டிலிருந்து வந்த யாத்திரைகள், பெரியவரை சேவிக்க வந்தவர்கள் சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்ணிட்டு 2:45 மணிக்கு பசியோட காத்திருந்தாங்களாம். ஒன்றும் கிடைக்காத அந்த கிராமத்துல பெரியவா சொன்னாலாம், இருந்து எல்லாரும் சாப்பிட்டுட்டு போங்கன்னாராம். அப்பதான் அந்த மேலாளர் கண்ணீர் வடித்தாராம். உப்பு தண்ணியை நல்ல தண்ணியாக மாற்றுவதும் பசியோடு வந்தவருக்கு உணவு தர வேண்டும் என்பதை ஞானத்தால் உணர்த்தக்கூடிய ஞான சூரியன் எங்கள் மகா பெரியவர் என்றாராம். நமக்கும் அந்த சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் உடம்பில் படட்டும். மீண்டும் நாளை சந்திப்போம்.